சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ஆயிரம் ரூபாய் நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னாவே போதும், அது மூலமாக நீங்கள் மூணு புள்ளி ரெண்டு லட்சம் வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான மூன்று முதலீடு திட்டங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஜஸ்ட் வெறும் நீங்கள் ஆயிரம் ரூபாய் வந்து பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட்டுங்கிறது கிடைக்கும்.
ஸோ இதுக்கு நம்ம எதில் சேரணும், அந்த மூன்று முதலீடு திட்டங்கள் எது, எந்த பேங்க்லையா இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லையா அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த மூன்று முதலீடு திட்டங்களும் பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் தான் கொடுக்குறாங்க. அதுவுமே நம்மளை போல் சாமானிய மக்களுக்கு உதவுற வகையில் தான் இந்த சேமிப்பு திட்டங்கள் வந்து வழங்கப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம அனைவரோட வருமான வளர்ச்சிக்கு இது வந்து ரொம்பவே முதலீடுங்கிறது அவசியமான ஒன்று. அதிக அளவில் நம்ம வருமானத்தை பார்க்க அதிக அளவில் தான் முதலீடு செய்யணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாது. ஏன்னா ரூபாய் ஆயிரத்துலேருந்து ஒரு சிறிய தொகையிலேருந்து நீங்கள் தொடங்கினாலும் வந்து உங்களால் அது மூலமாக ஒரு கணிசமான பலனை பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதல் திட்டமாக பார்த்தீங்கன்னா பொது வருங்கால வைப்பு நிதின்னு சொல்லக்கூடிய பிபிஎஃப் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க திட்டம். அதாவது பொது வருங்கால வைப்பு நிதி என்பது ஒரு நீண்ட கால முதலீடு திட்டமாகும். இந்த திட்டத்தின் முதிர்வு காலம் பார்த்தீங்கன்னா பதினைந்து ஆண்டுகள். பிபிஎஃப் திட்டத்தில் குறைந்தபட்ச தொகையாக ஆண்டுக்கு ரூபாய் ஐநூறு முதல் முதலீடு செய்யலாம். ஸோ மாதத்துக்கு கிடையாது, ஆண்டுக்கு சொல்லியிருக்காங்க. பிபிஎஃப் திட்டத்தில் முதலீட்டாளர்கள் கூட்டு வட்டியின் நன்மையையும் பெறலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் யூஸ் பண்ணியும் வந்துட்டு அது மூலமாக பயன் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் இந்த திட்டத்தில், அதாவது பிபிஎஃப்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தில் மாதம் மாதம் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆயிரம் ரூபா மாதம் முதலீடு செய்கிறீங்கன்னா வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. இதுவே பதினஞ்சு வருஷத்துக்குன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போது ஏழு புள்ளி ஒரு சதவீதம் வந்து வட்டி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பதினைந்து வருஷம் கழித்து மொத்தமாக மூன்று லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா வந்து உங்ககிட்ட இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து மந்த்லியும் நீங்கள் பண்ணிக்கலாம்ல, ஆண்டுக்கு ஒரு டைம் குறைந்தபட்சமாக ஐநூறுரூவாவும் நீங்கள் பே பண்ணி ஆண்டு ஆண்டுக்கு வந்து நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் வட்டி போட்டு பார்க்குறீங்க செவன் பாயிண்ட் ஒன்னுனா எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும் அந்த ஆண்டுக்கு போடுற ஐநூறுரூவாய்க்கு. ஸோ ரெண்டாவது திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கரிங் டெபாசிட்னு சொல்லலாம், ஆர்டி. இது வந்துட்டு இதோட ஆண்டு காலம் ஆறு மாதத்துலேருந்து பத்து ஆண்டுகள் வரை தான் இதில் நீங்கள் வந்து டெபாசிட் செய்ய முடியும். ஆனால் இது போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் அஞ்சு வருஷம் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் குறைஞ்சபட்சமாக மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபா வந்து முதலீடு செய்கிற மாதிரி இருக்கும். ஆர்டி வந்து பிபிஎஃப், அதாவது முன்னாடி பார்த்த திட்டத்தை விட இதற்கு வட்டிங்கிறது கம்மியாகவே வழங்கப்படுது. அஞ்சு புள்ளி எட்டு சதவீதம் வந்து சொல்லியிருக்காங்க. இது நாற்பது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது அப்படின்னா டிடிஎஸும் கழிக்கப்படும் இதுக்கு. மூன்றாவது முக்கியமான திட்டம்னா இந்த மியூச்சுவல் ஃபன்னு சொல்லலாம். இது பிபிஎஃப் மற்றும் ஆர்டி இது போன்ற பாதுகாப்பான முதலீடாக இருக்காது, முன்னாடியே சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மூ மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் முதலீடு செய்கிறீங்கன்னா இதில் நல்ல வருமானம் அது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது கிடைக்கும். ஸோ எஸ்ஐபி மூலமாக ஒவ்வொரு மாதமுமே குறிப்பிட்ட தொகையை மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் பெறலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா இந்த பிபிஎஃப்ல நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்பவே வந்து பாதுகாப்பானது, நல்ல வட்டியும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மியூச்சுவல் ஃபண்ட் வந்து நான் அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா இதை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க மட்டும் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல லாபம் வந்து கிடைக்கும். மற்றபடிக்கு வந்து நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கிறதே பெஸ்ட்டு. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள், அட்லீஸ்ட் அவங்களுக்காச்சும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thank you for வாட்சிங்.